நீ பிறருக்கு சாட்சியாய் வாழ்வதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், கிறிஸ்தவ கூடிய குடும்பம் என்று சொல்ல முடியும். நீ கெட்ட சாட்சியோடு கூட இருந்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை பெற முடியாது. ஆசீர்வாதத்தை நீங்க ஸ்தோத்திரம் இப்படித்தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. வாய மூடு, உனக்கே ஒழுங்கில்லை, நீயே ஒழுங்கினாத ஒரு ஒழுங்கினமான ஆளு, நீ எப்படி வந்து சாட்சி சொல்ற? சும்மா கதெல்லாம் விட முடியாது. இவங்க சொல்றாங்க, இவங்களுடைய சாட்சியை நீங்க பாத்தீங்கன்னா ஆமென், அனல் பறக்கிற சாட்சியாக இருக்கிறோம். உன் சாட்சி பிறருக்கு பக்தி விருத்தியை கொண்டு வருகிற சாட்சியா இருக்கணும். உங்க சாட்சி ஆமென், துளைந்து போனவர்கள், துவண்டு போனவர்கள், ஆமென், அவர்களை எழுப்பி நிற்கிற சாட்சியுள்ள ஜீவியம் காணப்பட வேண்டும். உடைய வாழ்க்கையிலே இதை தான் நீங்கள் சுமந்து, நீ வாலிப பிள்ளையாயிரு, வாலிபனாயிரு, ஆமென், நீ குடும்பத்தில் இருக்கிற சகோதரனாய் சகோதரியாயிரு, நீ சிறு பிள்ளையாயிரு. என்ன கவனிக்கிறியா? நீ சாட்சி உள்ள பிள்ளையாயிரு. சாட்சிக்கேடான காரியத்தையோ செயலையோ நடக்கையையோ சிந்தையையோ உன் வாழ்க்கையில நீ செய்யாத போது நீ செய்வேன்னு சொன்னா நீ கெட்டு போன பிள்ளைன்னு அர்த்தம், சாட்சிக்கேடான பிள்ளைன்னு அர்த்தம்.